கொஞ்சம் வெயில் வருது என்ன?
வெயில் வருது.
ம்
வெயில் கொஞ்சம் இல்லை, நல்லாவே வந்திருக்கு.
ம் ஆனால் இன்றைக்கு பிற்பகல் இரண்டு மணிக்கு பிறகு இடியுடன் கூடிய பலத்த மழை பெய்யக்கூடும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது.
நல்லா. ம் இந்த அதிகமான மழை காரணமாக டெங்கு நுளம்பினுடைய ஆதிக்கம் அதிகரித்திருக்கிறது. டெங்கு பரவல் அதிகமாக இருக்கும் என்று சுகாதாரத்துறை எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. எனவே நீங்க என்ன செய்யணும்னு சொன்னா, உங்களுடைய வீட்டுக்குள்ள வெளியில சுற்றுப்புற சூழல் என்ன, பக்கத்து வீட்டு காணி, நீங்க தெரியாம யாரும் இல்லாத இடத்துல குப்பை போடுவீங்களே பக்கத்து வீட்டு காணி.
ம் அது ஆமா ஆமா அப்படி அப்படி அந்த மாதிரியான இதெல்லாம் இதண்டக்கூடாது, செய்யக்கூடாது. இப்ப விடுமுறை காலம், பாடசாலை விடுமுறை காலம் என்றபடினால பிள்ளைகளெல்லாம் வீட்டில் இருப்பாங்க.
ம்
பிள்ளைகளெல்லாம் கூட்டிக் கொண்டு இந்த சுற்றுப்புற சூழலெல்லாம் துப்புரவு செய்யுங்க. அதே மாதிரி பாடசாலைகளை மீள ஆரம்பிக்கின்ற பொழுதும் கவனமாக இருக்க வேண்டும். என்ன, ஓரிரு நாட்களுக்கு முன்னதாக பயிர் சிரமதான பணிகளில் ஈடுபட வேண்டும்.
ம் கவனமா இருக்கணும். அலுவலகங்களிலும் அப்படித்தான், உங்களுடைய தொழிற்சாலைகளிலும் அப்படித்தான். அனைத்து இடங்களையும் மிகவும் சுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள். டெங்கு நுழம்பு அப்படின்றது சாதாரணமானது கிடையாது, அது ஒரு உயிர்கொல்லி என.
ம்
ஆகவே கவனமாக இந்த விஷயத்தை நீங்கள் அணுகணும் என்ற ஒன்றை நாங்கள் ஆரம்பத்திலே சொல்லிக் கொள்கிறோம். இப்ப கடற்கரைக்கு போற பழக்கம் இருக்குதானே பொதுவாக உங்களுக்கு வேணா?
ம் ஓ, காற்று வாங்க போனேன் கடலோரமாகத்தானே.
அப்படியா? ஆஹா, என்ன இப்படியெல்லாம் பாட முடியுது உங்களால? ஆ, சூப்பரா.
ஓ ம் ம் ம்
ஒரு விசித்திரமான உயிரினத்தை கண்டு மிரண்டு போயிருக்கிறாங்க. இங்கே இல்லை, அது எங்க நடந்திருக்குன்னு சொன்னால் இங்கிலாந்துல. இங்கிலாந்து கடற்கரைக்கு போன நேரத்துல அங்க பார்த்தா அந்த மணல் பரப்புல ஒரு எலும்பு கூட ஒதுங்கி இருக்கு. அந்த எலும்பு கூட கண்டு கண்டு எல்லாருமே அதிர்ச்சி அடைந்திருக்கிறாங்க.
ம்
என்னடாப்பா இது உம் அப்படின்னு சொல்லி ஷாக் ஆயிருக்கிறாங்க.
வித்தியாசமான எலும்பு கூட இருக்குது. ம்
வடிவேல் மாதிரி சொன்னா ஒரே ஷாக் ஆயிட்டு நின்ற மாதிரி எல்லாமே ஷாக் ஆயிருக்கிறாங்க.
ம்
தேவதை போன்ற ஒரு எலும்பு கூடு.
ம்
எல்லாருமே புகைப்படம் எடுத்து தங்களோட தங்களோட சமூக வலைதளங்களில் பதிவேற்ற ஆரம்பித்திருக்கிறாங்க. மண்ணுக்குள்ள புதைந்துதான் கடற்பாசியால ஒரு மாதிரி கொஞ்சம் அப்படி இப்படி ஆகி வந்திருக்கு அந்த மர்ம உயிரினத்தினுடைய அந்த எலும்புக்கூடு. இதை இப்ப ஆராய்ச்சி பணிகளுக்காக உள்ளாக்கி இருக்கிறாங்க. இது என்னவா இருக்கும்னு சொல்லி தேடி கண்டுபிடிக்கிறதுக்காக வெளிக்கிட்டு இருக்கிறாங்க. இது வரைக்கும் யாருமே கண்டிராத மாதிரியான ஒரு உயிரினமாக இது இருக்கு அப்படின்னு சொல்லி ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க.
ம்
சிக்கன் சாப்பிட்டு பழகுனவங்க இருக்கிறாங்க தானே. இப்ப நீங்க பாருங்க, அரைவாசி கோழி சிக்கனா அதை அப்படி சமைத்து தாராங்க.
ம்
அது எங்கட காசுக்கு நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் பதினெட்டாயிரம் கிட்ட வரும்.
ம்
என்ன நீங்க யோசிக்கலையா? என்னடா அரைவாசி தான் சிக்கன் தர்றாங்க, அதுவும் பதினெட்டாயிரம் என்ன
சரி, என்ன ஒவ்வொரு கடைகளில் இப்படி, இலங்கையிலையும் அப்படித்தானே, இலங்கையிலையும் ஒவ்வொரு கடைகள்ல அப்படித்தானே விற்பனை செய்கிறாங்க. மெனு காட்டை பார்க்காம ஆர்டர் பண்ணி போட்டு பில் வர்ற நேரம் முழிச்சு கொண்டிருக்கிறதானே.
இது உங்களுக்கு சரியா மூன்று தினங்களுக்கு முன்ன நடந்தது தானே?
அதான் மெனு காட்டை பார்க்காம ஆர்டர் கொடுத்து போட்டு அஞ்சு இட்லி தொள்ளாயிரத்துக்கு சாப்பிட்டால் தான் நான் அஞ்சு சாரி அஞ்சு இடியப்பம் அஞ்சு இடியப்பம் தொள்ளாயிரம், ரெண்டு இட்லி நானூறு ரூபா.
அதான் அஞ்சு இடியப்பத்தை யோசிச்சு பாருங்க, அஞ்சு இடியப்பம் தொள்ளாயிரம் அப்படி இருக்கு என்ன?
ஓ, ஒரு உளுந்து வடை இருநூற்றி ஐம்பது ரூபா.
உம்
அப்படியெல்லாம் சாப்பிட்டு போட்டு பில்லை கொடுத்ததான் நாலாயிரம் ஐயாயிரம் உண்டு. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க இந்த சிக்கன் கதையை.
அது என்ன நடந்ததுன்னு சொன்னா, இவர் போயிருக்கிறார் டிலான் போக அங்க நீ Sooriyan F M ல இருந்து நீ ஒரு டிலான் வாராருன்னா நீ அங்க ரசிகர் கொஞ்சம் பார்ப்பாங்க தானே.
ஓ பாப்பா அதுல போயிட்டு ஒவ்வொரு இதுக்கு விலை கட்டு கட்டு இருக்கிறதா?
ஆட்கள்
சரிடாப்பா, ஒரு அஞ்சு இடியப்பம் தான், ரெண்டு இட்லி தான், ஒரு செட்டா பில்ல பார்த்துட்டு இருந்தா இங்க உண்மையா ஒரு செட் அஞ்சு இட்லி எந்த கடைன்னு சொல்லி தொள்ளாயிரம் ரூபாய்.
ஒரு இந்த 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 அவர் அவர் வந்திருக்காரு, அதாவது அவர் வந்திருக்காருன்னு சொல்லி இப்படி பார்க்க அட என்னதானே பாக்குறாங்க, மெனு கார்டெல்லாம் கேட்கறது வெக்கம் ரெண்டு நினைச்சு கேட்காம செய்ததால நடந்தது.
இப்ப இந்த சிக்கன் கதை என்ன?
இப்ப இந்த சிக்கன் கதை வந்து ஷங்காயில நடந்திருக்கு, சீனாவில.
ம்
அப்ப பில்லை பார்த்துட்டு டென்ஷன் ஆயிருக்காரு. என்ன அரைவாசி கோழி தான் தந்தீங்க, அதை பதினெட்டாயிரம் ரெண்டு பில்லை போட்டு வச்சிருக்கீங்க, என்ன விளையாடுறீங்களா, இது என்ன இசை கேட்டா வளர்ந்தது, தண்ணீருக்கு பதிலாக பாலா கொடுத்தீங்க ரெண்டு கேட்டிருக்கிறாங்க.
ம் ம் ம்
அந்த அந்த கடையில வேலை செய்த உணவகத்துல இருந்தவர் சொல்லி,
அப்ப நானும் கேட்டிருக்கணும் என்ன ரெண்டு மூணு நாளைக்கு.
அப்ப அந்த உணவக உரிமையாளர் சொல்லியிருக்கிறார் அந்த தொழில் தொழிலதிபர்கிட்ட, ஆமா இந்த கோழி வந்து இசை கேட்டு வளர்ந்த கோழி,
ம் அடடடடடடா வித்தியாசம் வேற
தண்ணீருக்கு பதிலாக பாலைத்தான் கொடுத்தோம், உங்களுக்கு தெரியுமா இந்த கோழி என்ன வகையிலான கோழி அண்டு, ஆகவே இதுக்கு இதுதான் விலை, நீங்க கேட்டுட்டு சாப்பிட்டு இருக்கணும், கேட்காம சாப்பிட்டுட்டீங்க, செய்ய வழி இல்லை, பில்லை பே பண்ணிட்டு போலாம்.
என்ன சொல்லியிருக்கா? சரி போலாம். என்ன குடும்ப சரவணா. சரி, கனடாவில் இப்ப ஆட்சி காலம் அவங்களோட பதவிக்காலம் அக்டோபர் இருபதாம் தேதி மட்டும் இருக்குதுனாவா.
ம்
வர்த்தக போர் இடம்பெற்றுக் கொண்டிருக்குதானே. இந்த சூழலில் இந்த பரபரப்பான டொனால்ட் ட்ரம்புக்கு எதிராக நாங்க கெத்தா இருக்கணும், மாசா இருக்கணும், கையேந்தி நிற்கக்கூடாது, அவர் எங்களை எல்லாம் பிரிக்க போகிறார் அப்படின்னு சொல்லி தெரிந்து மாகாணி என்ன செய்திருக்கான்னு சொன்னா, கனடா பிரதமர் பாராளுமன்றத்தை உடனடியாக கலைப்போம், ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதி எலெக்ஷன் வைப்போம், பாராளுமன்ற தேர்தல் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறார்.
உம் அதாவது மக்களால் தேர்ந்தெடுக்கின்ற ஒரு அரசாங்கத்தை உருவாக்குறதுக்கான திட்டமிடல செய்திருக்கிறார்.
ம்
அப்ப நாங்கள் கொண்டிருக்கிற கொள்கையை மக்கள் ஏற்றுக்கொள்றாங்களா இல்லையா, இதை தெரிந்து கொள்வோமே, உரசித்தான் பார்ப்போமே நாங்கள்.
ம் என்ற மாதிரி முடிவெடுத்திருக்கார்.
ஆஹ்
ஆனால் மக்கள் பலமும் இப்ப அவருக்கு நிறைய பெருகி கொண்டு போகுதாம். ஆதரவாக நிறைய மக்கள், கனடா மக்கள் பேசிக் கொண்டிருக்கிறாங்களாம்.
உம்
எனவே இவர் வெல்லக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக காணப்படுகிறது இவர் கட்சி.
இதற்கு காரணமே டொனால்ட் ட்ரம்பினுடைய கருத்துக்களும் செயற்பாடுகளும் தான்.
ம்
இப்போ திரும்ப இந்த இந்த அதாவது ஆளும் தரப்பு என்ன என்னதான் இருந்தாலும் ஜஸ்டின் ட்ரூடோ இப்ப பதவியில இல்லாட்டியும் கூட கதிரை தூக்கி கொண்டு வெளியில வலிக்கிட்டு போயிட்டார் தான்.
ம் ம்
போனாலும் கூட நீ அவருடைய அன்புக்குரிய ஒருவர் தானே இப்ப மார்க்காணி என்ன இப்ப மார்க்காணி என்ன இப்ப மார்க்காணி என்ன இப்ப மார்க்காணி என்ன.
ஆமா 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 ஆமா.